அனைவருக்கும் வணக்கம். பெண் காவலர்களையும் உயர் அதிகாரிகளையும் இழிவாக பேசியதாக கைது செய்யப்பட்ட சவுக்கு சங்கர் கோவை சிறையிலிருந்து திருச்சி நீதிமன்றத்திற்கு நேர் நிற்பதற்காக அழைத்து செல்லப்பட்டார். அப்படி போகிற வழியில் பெண் காவலர்கள் அவரை தாக்கியதாகவும் அவருடைய கண்ணாடியை கழட்டிட்டு கன்னத்தில் அறைந்ததாகவும் அவரை மன்னிப்பு கேட்க சொல்லி காணொலி எடுத்ததாகவும் சொல்லி நீதிமன்றத்தில் சவுக்கு சங்கர் ஒரு புகாரை சொல்லியிருக்காரு. அதே போல சவுக்கு சங்கர் மீது கோவை காவல் நிலையத்தில் மீண்டும் ஒரு வழக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. சவுக்கு சங்கர் மீதும் ரெட்பிக்ஸுடைய நெறியாளராக இருந்த மரியாதைக்குரிய ஃபெலிக்ஸ் அவர்கள் மீது வைக்கப்பட்டிருக்கிறது. அதே போல சவுக்கு சங்கரை 5 நாட்கள் கஸ்டடி எடுக்கணும்னு சொல்லி திருச்சி காவல்துறை வந்து கேட்டிருக்காங்க. இந்த பின்னணியில என்ன நடக்கிறது? சவுக்கு சங்கருக்கு உண்மையிலே திருச்சியில் இன்னைக்கு பெண் காவலர் வந்து தாக்குனாங்களா, அவரை மன்னிப்பு கேட்க சொல்லி தொந்தரவு பண்ணாங்களா அப்படிங்கிறதான் இந்த காணொலி நம்ம தெளிவாக பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
பெண் காவலர்களை இழிவாக பேசியதாக கைது செய்யப்பட்ட சவுக்கு சங்கர் மீது அந்த ஒரு காணொலிக்காகவே கிட்டத்தட்ட 6 வழக்குகள் தமிழ்நாடு முழுக்க புனையப்பட்டது. இந்த 6வது வழக்குல சென்னையில நேர் நிற்பதற்காக அவர் வந்த பொழுது சென்னையில் அவர் ரிமாண்ட் செய்யப்படலை. திருப்பி வந்து கோயம்புத்தூர் சிறைக்கு அழைத்து செல்லப்பட்டார். கோயம்புத்தூர் சிறையிலிருந்து மீண்டும் அந்த திருச்சியில முசிறி காவல் நிலையத்திலிருந்து டிஎஸ்பி யாஸ்மின் அவர்கள் வைத்த அந்த புகாரில் எஃப்ஐஆர் போடப்பட்டு அவர் திருச்சி மகிழா நீதிமன்றத்தில் நிறுத்துவதற்காக அவரை கோயம்புத்தூர் ஜெயிலிருந்து இன்னைக்கு காலை அதிகாலை 6 மணிக்கெல்லாம் எடுத்துட்டு போயிருக்காங்க. போகும்போதே முழுக்க முழுக்க பெண் காவலர்களை வச்சு அழைச்சிட்டு போறாங்க. இது வந்து ப்ரொசீஜர் தான். ஆண் காவலர் வச்சு அழைக்கலாம், பெண் காவலர் வச்சுலாம். காவல்துறை வந்து ஆண் காவலர் பெண் காவலர் அப்படின்னு பாகுபாடெல்லாம் கிடையாது. மகிழா நீதிமன்றத்தில் நிறுத்துவதனால பெண்கள் சம்பந்தப்பட்ட வழக்காக இருப்பதனால பெண் காவலர்கள் அழைச்சிட்டு போனதாக அரசு தரப்புல சொல்லுது. ஆனால் அதையே திமுகவுடைய உடன்பிறப்புகள்லாம் வந்து சவுக்கு சங்கரை திட்டமிட்டு அவமானப்படுத்துவதற்காகத்தான் பெண் காவலர் வச்சு அழைச்சிட்டு போறாங்க. இதை விட ஒரு அவமான சவுக்கு சங்கருக்கு தேவையா, இதை விட ஒரு அசிங்கம் தேவையா அப்படின்னு சொல்லி பல பேர் இருந்தாங்க. சில பேர் என்ன இருந்தாங்கன்னா, சவுக்கு சங்கர் வாகனத்துல போறாரு, சுத்தி பெண் காவலர் இருக்காங்க, அவருடைய இயற்கை உபாதையை கூட கேட்க முடியாது, இதை விட ஒரு மனுஷனுக்கான அவமானம் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா எல்லா மனித உரிமைகளும் வந்து ஒரு சிறைவாசிக்கு, ஒரு குற்றவாளிக்கு, குற்றம் சாட்டப்படுறவருக்கு கொடுக்கப்படணும், அது கொடுக்கப்பட்டிருக்கும்னு சொல்லி நம்புறோம். ஆனா சவுக்கு சங்கர் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறதா இங்க மிக முக்கியமான வாதமே. காலையில 9 மணிக்கு அழைச்சிட்டு வரும்போது வர்ற வழியில பொங்கல் வாங்கி கொடுத்தாங்க காலை உணவாக. சாப்பிடும்போது கண்ணாடியை கழட்ட சொல்லி என் கன்னத்துல அரைஞ்சாங்க. அதே போல ஏற்கனவே உடைபட்ட அந்த அடிபட்ட அந்த கையை முறுக்குனாங்க. முறுக்குனது மட்டும் இல்லாம காவல்துறை பெண்கள் காவலர்கள் வந்து என்னை வந்து மன்னிப்பு கேட்க சொல்லி எங்களை எப்படா நீ பேசுவ, பதவிக்காக உயர் பதவிக்காக நாங்கள் ஆசைப்பட்டு உயரதிகாரியோடு இணக்கமாக போகணும்னு சொல்லி எப்படி எங்களை பேசலாம் அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்க சொல்லி என்னை டார்ச்சர் பண்ணி வீடியோ எடுத்தாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை நீதிபதி அவர்கள் முன்னாடி சொல்லியிருக்காரு. நீதிபதி வழக்கறிஞர், அரசு தரப்பு வழக்கறிஞர் தரப்புலையும் சவுக்கு சங்கருடைய வழக்கறிஞர் தரப்புலையும் மிகப்பெரிய வாதம் இன்னைக்கு திருச்சி நீதிமன்றத்தில் போயிருக்கிறது. பெரிய சலசலப்பு உருவாகியிருக்கிறது. இதை முழுமையாக கேட்டறிந்த நீதிபதி அவர்கள், மேஜிஸ்ட்ரேட் அவர்கள் உடனடியாக சவுக்கு சங்கரை பரிசோதனை செய்யணும். திருச்சி அரசு மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போய் அவர் உண்மையிலேயே அவர் உடம்பெங்கும் அடிபட்டிருக்கா, நீங்க காலையில் அடிச்சதாக சொல்றாரு, அடிபட்டிருக்கிறதா, கையில வந்து திருப்பியும் அடிபட்டிருக்கு அப்படின்னா அந்த மீண்டும் கட்டு போடுவதற்கான பணிகளை செய்யுங்கன்னு சொல்லி உடனடியாக உத்தரவு போட்டிருக்காங்க. அரசு மருத்துவமனைக்கு சவுக்கு சங்கர் அழைச்சிட்டு போறாரு. அந்த காட்சிகளை நம்மளால பார்க்க முடிஞ்சது. கிட்டத்தட்ட ஒரு 60-70 காவலர்கள் புடைசூழ சவுக்கு சங்கர் நீதிமன்றத்திலிருந்து வெளியே வராரு. அதற்கு பிறகு சவுக்கு சங்கர் அரசு மருத்துவமனைக்கு போறாரு. போயிட்டு வந்து மீண்டும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டிருக்காரு சாயந்தரம் ஒரு 4:30-5 மணிக்கு. அப்போ அந்த பெண் காவலர் தரப்புல சவுக்கு சங்கர் மீது ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. சவுக்கு சங்கர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த என்னை அழைத்து வந்த காவலர்கள் யாருக்குமே வந்து நேம் பேட்ச் இல்லை, அந்த காவலர்கள்லாம் பேர் போட்டிருக்கோம், அந்த பேர் பலகை இல்லை, நேம் பேட்ச் இல்லை, திட்டமிட்டு அழைச்சிட்டு வந்தாங்க, யாருன்னே தெரியக்கூடாது அழைச்சிட்டு வந்தாங்கன்னு சொல்லி இவர் ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார். அதுக்கு அவங்க தரப்பு என்ன சொல்றாங்கன்னா, எங்களுடைய அலைபேசி எண்ணையும் பெயரையும் சவுக்கு சங்கர் கேட்டாரு, எங்களுடைய பெயரை தெரிந்து கொண்டால் எங்கள் பெயரை வைத்து எங்களை அசிங்கப்படுத்துவதற்கும் எங்கள் மீது அவதூறு பரப்புவதற்கும் சவுக்கு சங்கர் முயற்சி செய்வாரு, தொடர்ச்சி அவர் ஏற்கனவே இப்படி பண்ணியிருக்காரு, அதனால எங்க பெயரையும் அலைபேசி எண்ணையும் அவர் கேட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை அவங்க மேல வச்சிருக்காங்க. அலைபேசி எண்ணையும் பெயரையும் கேட்டதாக காவல்துறை தரப்புல ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுது. என்னை அடிச்சாங்க, கையை பிடிச்சி திருக்குனாங்க, கன்னத்துல அரைஞ்சாங்க, ஒருமையில பேசினாங்க, வீடியோ எடுத்தாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை சவுக்கு சங்கர் வச்சிருக்காரு. சவுக்கு சங்கருக்கும் காவல்துறைக்குமான இந்த மோதல் முடிஞ்சிரும், சவுக்கு சங்கருக்கு குண்டாஸ் போட்டாச்சு, வழக்கும் வச்சாச்சு, விட்டுருவாங்க, அடுத்த கட்டத்துக்கு போயிடும் அப்படின்னு பார்த்தா தொடர்ச்சியாக அது வந்து ஒரு கன்னித்தீவு கதை போல நீண்டு கொண்டு இருக்கிறது. காவல்துறையை தனிப்பட்ட முறையில பேசியதாலும் பெண் காவலர்கள் உண்மையிலேயே உண்டாயிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. உண்மையிலேயே இது வந்து ஒரு அரசு தரப்புலேருந்து சவுக்கு சங்கருக்கான அடக்குமுறை இருக்கிறது, அவருக்கான அழுத்தம் இருக்கிறது, திமுகவிலிருந்து நேரடி அழுத்தம் இருக்கிறது என்பதை தாண்டி காவல்துறை ஒரு ஒட்டுமொத்தமான சிஸ்டம் இருக்கு பாருங்க, அந்த அமைப்பு, ஒட்டுமொத்தமான அமைப்பு, ஒட்டுமொத்தமான டிபார்ட்மெண்ட் எல்லாமே சவுக்கு சங்கர் மீது கடுமையான ஒரு கோபத்தில் இருக்காங்க அப்படிங்கிறத இந்த நிகழ்வுகளின் மூலமாக புரிந்து கொள்ள முடிகிறது. ஒரு அரசை எதிர்த்தோ இல்லை திமுகவை எதிர்த்தோ இல்லை ஸ்டாலின் அவர்களை எதிர்த்தோ இல்லை உதயநிதி ஸ்டாலினை எதிர்த்தோ இல்லை யாராவது தனிப்பட்ட ஒரு அமைச்சரை பேசியோ இல்லை ஊழல் லஞ்சம் தட்டிக்கட்டோ இல்லை ஏதாவது ஒரு வகையில் அவதூறு பரப்பி இல்லை அவதூறாக பேசி விமர்சனம் பண்ணி கைது செய்யப்பட்ட எல்லாரையும் காவல்துறை இப்படி நடத்தாது.
ஆனா சவுக்கு சங்கரை இது மாதிரி தொடர்ச்சியா பெண் காவலர்களை வைத்து கொண்டு போறது, ரெட்பிக்ஸ் ஃபெலிக்ஸ் அவர்கள் வந்து பெண் காவலர்களை வைத்து அழைச்சிட்டு போறது, அவங்களுடைய பார்வையில் இது புரோட்டோகால் தான், இது ப்ரொசீஜர் தான், நாங்கள் பெண் காவலர் வச்சு அழைப்போம், இல்லை ஆண் காவலர் வச்சு அழைப்போம், பெண் காவலர் என்ன ஆண் காவலர் என்ன அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஆனாலும் கூட இது ஒரு புதுசா இருக்கு. இப்படிலாம் வந்து ஒரு நமக்கு தெரிஞ்சு பார்க்கல, தெரியாம நிறைய கைதிகள் நடந்திருக்கலாம். ஒரு ஆண் கைதி கூட ரெண்டு பெண் காவலர்கள் அழைச்சிட்டு போறதெல்லாம் நம்ம பஸ் ஸ்டாண்ட்ல பார்ப்போம். ரெண்டு பெண் காவலர் வந்து கூட்டு போவாங்க, கூட்டு போயிட்டு அவங்க ரிமாண்ட் பண்ணுவாங்க, கோர்ட்டுக்கு கூட்டு போவாங்க. ஏஆர் போலீஸ்லேயே வந்து டியூட்டிக்கு ஆள் இல்லைன்னா பெண் காவலர் வருவாங்க. அது மாறி மாறி நடக்கிறதா. ஆனா பிரபலமாக இருக்கக்கூடிய சமூக வலைதளங்கள் ஆக்டிவா இருக்கக்கூடிய இல்ல வந்து முகம் தெரிந்த ஒருத்தருக்கு, ஒரு பிரபலமான ஒரு யூடியூபருக்கு இந்த மாதிரியான நடந்தது கிடையாது. இது முதல் முறையாக நடப்பதனால, நமக்கு தெரிஞ்சு முதல் முறையினால இது ஒரு வியப்பையும் ஆச்சரியத்தையும் தருகிறது. இதை எல்லாவற்றையும் தாண்டி மீண்டும் ஒரு வழக்கை சவுக்கு சங்கர் மேல வைத்திருக்காங்க. அது என்ன வழக்குன்னு பார்த்தா 2023ஆம் ஆண்டு 31/10/2023, 2023ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் தேவர் ஜெயந்திக்கு போயிட்டு வந்து சவுக்கு சங்கர் ரெட்பிக்ஸ் பெலிக்ஸ் ஒரு பேட்டி கொடுக்குறாரு. அந்த பேட்டியில முத்துராமலிங்க தேவர் குறித்தும் தேவர் சமூகம் குறித்தும் இழிவாக பேசிவிட்டார் என்று கோயமுத்தூரை சார்ந்த நேதாஜி பேரவையுடைய வழக்கறிஞர் முத்து என்பவர் கொடுத்த அந்த புகாரின் அடிப்படையில சவுக்கு சங்கர் அவர்கள் மீதும் ரெட்பிக்ஸ் ஃபெலிக்ஸ் அவர்கள் மீதும் வழக்கு போட்டிருக்காங்க. அப்படி என்ன பேசிட்டாங்க? முத்துராமலிங்க தேவரை கொச்சைப்படுத்துற போல இல்ல தேவர் சமூகத்தை அசிங்கப்படுத்த போது அந்த காணொலியை முழுமையாக தேடி பார்த்த போது அந்த காணொலி இன்னும் ரெட்பிக்ஸ் அப்படி இருக்கு, டெலிட்லாம் பண்ணல, அப்படி வச்சிருக்காங்க. அதுல எடப்பாடி பழனிசாமி மீது அன்றைக்கு தகாத ஒரு செயல் நடந்துருது. ஒருத்தர் கல்லை தூக்கி எறிஞ்சிட்டாரு, ஒருத்தர் செருப்பு தூக்கி எறிஞ்சாரு, அவர் மேல படலை, ஆனா வண்டி மேல பட்டுருச்சு. இது விமர்சனமாக மாறியது. அது குறித்து சவுக்கு சங்கர் பேசுறாரு. இந்த 10.5 இடஒதுக்கீடு கொடுத்ததுனாலதான் தேவர் சமூகம் எடப்பாடி பழனிசாமி மீது ஒரு கோபத்தில் இருக்கிறது. இதுக்கு பின்னணியில ஓபிஎஸும் சேர்ந்து கொண்டாரு. இந்த கல் வீசப்பட்டதுல, செருப்பு வீசப்பட்டதுல ஓபிஎஸ் உடைய முழுமையான இன்ஃபுளுன்ஸ் இருக்கு, அவர் தான் அந்த வேலையை செஞ்சது அப்படின்னு சொல்லி இந்த பேச்சு தொடங்குது. அதுல அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த தேவர் ஜெயந்திக்கு வர்றவங்க வண்டிக்குள்ளே உட்கார்றது கிடையாது, வெளியே அப்படியே தொங்கிக்கிட்டு மஞ்சள் சட்டையை போட்டுக்கிட்டு சரக்கு அடிச்சுக்கிட்டு அப்படியே வந்து என்னவோ ஆண்ட பரம்பரைடா, நாங்கள் வண்டிகளை உட்கார மாட்டோம்டா, நாங்கள் வெளியே தாண்டா தொங்குவோம் அப்படின்னு தொங்குறாங்க. இதை விட நான் கண்கூட பார்த்தேன், ஒரு தேவேந்திர சமூகம் வாழக்கூடிய ஒரு ஊருக்குள்ள தேவர் சமூகத்தை சார்ந்த பசங்க வந்து உள்ள நுழைய பார்த்தாங்க. போயிருந்தா பெரிய கலவரமா வெடிச்சிருக்கோம், ஆனா காவல்துறை வந்து அங்கே தடுத்துட்டாங்க, அதனால கலவரம் கட்டுப்படுத்தப்பட்டுச்சு இப்படின்னு சொல்லி பேசுறாரு. அதாவது நானும் இந்த ஆண்டு பசுமொன்னுக்கு போயிருந்தேன், சீமானவர்கள் தலைமையில போயிருந்தோம். பல்வேறு அமைப்பிலிருந்து வந்தாங்க. கடுமையான கட்டுப்பாடுகளையும் மிகச்சிறந்த ஒரு ஒரு நெருக்கடி தான். ஆனா அதுல நல்ல தடைகளை வச்சிருந்தாங்க. பெரிய அளவுல கலவரம் வருவதற்காகவோ இல்லை வந்து ஒரு பெரிய பிரச்சனை வருவதற்கான எந்த வாய்ப்புகளையும் எந்த சூழலையும் யாருக்கும் கொடுக்கப்படலை.
சொல்ல போனா கடுமையான கட்டுப்பாடுகளை போட்டு பல பேர் வர முடியாம போனதுதான் உண்மையை ஒழிய மற்றபடி வந்து கலவரத்தை தூண்டுற மாதிரியான சம்பவங்கள் அங்கே எங்கேயுமே நடைபெறல. அப்படி கலவரத்தை தூண்ட போல சம்பவங்கள் நடைபெற்றுச்சு அப்படின்னு சொல்லி இரு சமூகத்துக்குள்ள பிரிவினையை தூண்ட பார்க்கிறாரு அப்படிங்கிறதான் சவுக்கு சங்கர் மீதான புகாரும் குற்றச்சாட்டும். இதுல மிக முக்கியமாக பார்க்க வேண்டியது, சவுக்கு சங்கர் இயல்பிலேயே அவருக்கு முத்துராமலிங்க தேவரை பிடிக்காது. அவர் சவுக்கு மீடியா வச்சிருக்கும் போதே முத்துராமலிங்க தேவர் குறித்து தவறான கருத்துக்களை வந்து பரப்புவார். அவர் முத்துராமலிங்க தேவர் குறித்த வரலாறை படிச்சிருக்க வாய்ப்பு கிடையாது. அவர் மீதான புரிதல் அவருக்கு ரொம்ப குறைவா இருந்ததுனால அவரை வந்து ஒரு குறிப்பிட்ட சாதியின் தலைவராகத்தான் சவுக்கு சங்கர் வந்து தன்னுடைய சவுக்கு மீடியால அடையாளப்படுத்துகிறாரு. இரு கண்கள் கூட்டம், அது தேசியமும் தெய்வீகமும் இரு கண்கள்னு முத்துராமலிங்க தேவர் சொன்னதுனால அவர் இரு கண்கள் குறுப்பு, இரு கண்கள் குறுப்பு அப்படின்னு தான் தேவர் சமூகத்தையும் எழுதுவாரு, முக்குலத்தோரையும் எழுதுவாரு, முத்துராமலிங்க தேவரையும் எழுதுவார். அவ்வளவு இழிவாகவே எழுதியிருக்காரு. அதே போல ரெட்பிக்ஸ் பெலிக்ஸ் அவர்களும் ஒரு வார்த்தையை சொல்றாரு, ஒரு தனிநபரை ஏன் இவ்வளவு தூரம் கொண்டாடணும் அப்படின்னு ஒரு வார்த்தையை கேட்கிறாரு. இது வழக்குல இல்லை, ஆனா அந்த வார்த்தை வந்து ரொம்ப உண்மையிலே ரொம்ப தவறான வாதம். உலகத்துல கொண்டாடப்படுற எல்லாருமே தனிநபர் தான். பிடல் காஸ்ட்ரோ கொண்டாடப்படுறாரா அவர் தனிநபர் தான். சேகுவேரா கொண்டாடப்படுறாரா அவர் தனிநபர் தான். கோசிமின் கொண்டாடப்படுறாரா அவர் தனிநபர் தான். யாசர் அராபத்து கொண்டாடப்படுறாரா அவர் தனிநபர் தான். அதே போல இங்கே சுபாஷ் சந்திரபோஸ் கொண்டாடப்படுறாரா அவர் தனிநபர் தான். காந்தியும் நேருவும் கொண்டாடப்படுறாங்க அப்படின்னா அது தனிநபர் தான். இங்கே காமராஜர் கொண்டாடப்படுறாருன்னா அது தனிநபர் தான். அண்ணாதுரை கொண்டாடப்படுறாரு தனிநபர் தானே. கலைஞர் கருணாநிதி கொண்டாடப்படுறாரு தனிநபர் தானே. அம்மையார் ஜெயலலிதா கொண்டாடப்படுறாங்க தனிநபர் தானே. இங்கே கொண்டாடப்படுற பெரியார் கொண்டாடப்படுறாரு பெரியார் இயக்கங்களால, அவர் தனிநபர் தானே. அப்ப கொண்டாடப்படுற எல்லாருமே தனிநபரா இருக்கும்போது தனிநபரை ஏன் இவ்வளவு கொண்டாடணும் அப்படின்னு ரெட்பிக்ஸ் பெலிக்ஸ் கேட்பதே ஒரு அப்பட்டமான தவறான வாதமா இருக்கிறது. அப்போ இதெல்லாம் வந்து தேவர் சமூகத்து மத்தியில் மிகப்பெரிய ஒரு வலியை கொடுத்ததாக வழக்கறிஞர் முத்தவர்கள் கொடுத்த அந்த புகாரில் இருந்து அந்த புகாரும் வழக்காக மாறுகிறது. இரு சமூகங்களுக்குள்ள பிரிவினை தூண்டாரு, முத்துராமலிங்கத்துடைய பேரை அவப்பெயர் உருவாக்குறாரு அப்படிங்கிறதான் இந்த வழக்கு. கூடுதலாக தாம்பரம் காவல் ஆய்வாளர் சவுக்கு சங்கர் மீது ஒரு புகாரை கொடுத்திருக்காரு. அதாவது இந்த பிரச்சனை முடியுமா முடியாதாங்கிறதெல்லாம் தாண்டி ஒவ்வொரு ஊர்ல இருந்தும் பூதம் கிளம்பியது போல காவல்துறை ஆய்வாளர் கிளம்பியிருக்காங்க. நமக்கு ஒரு தெரிஞ்ச தகவல் என்ன சொன்னாங்க அப்படின்னா, சவுக்கு சங்கர் மேல சவுக்கு சங்கர் பேசியது ரொம்ப ரொம்ப தப்பு, அது அநாகரிகமானது, அது கண்டிக்கத்தக்கது, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா சவுக்கு சங்கர் மீது இந்த நேரத்துல எந்த அதிகாரி புகார் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு இந்த சொல்லுவாங்க இல்லையா, யார் வந்து யாராவது ஒருத்தன் பேசினோம்னா அவனை சொல்லி கொடுத்துரு, அப்போ அவன் தான் வந்து கிளாஸ் லீடரா இருப்பான். பேசினவனா யாரு காட்டி கொடுத்தாலும் அவனுக்கு டீச்சர் வந்து சூப்பர் குட் பாய் அப்படின்னு பாராட்டுவாங்க இல்லையா. ஸ்கூல்ல சேட்டை பண்றவனை காட்டி கொடுத்தா அவன் குட் பாய். அதே போல சவுக்கு சங்கர் மேல புகார் கொடுத்தா குட் ஆபீசர் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு மரியாதை கிடைக்கும் அரசுகிட்ட, காவல்துறைக்குள்ள ஒரு மரியாதை கிடைக்கும். அரசும் காவல் ஒரு ஒட்டுமொத்தமான அமைப்பும் திமுகவும் சவுக்கு சங்கர் மேல ஒரு கோபத்தில் இருக்கிறது, ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு வெறியில் இருக்கிறது. அப்போ சவுக்கு சங்கர் மேல புகார் கொடுக்கிற முகாந்திரம் இருக்கு. ஆனா புகார் கொடுத்தா அவங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கலாம், இல்ல விரும்பிய இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கலாம், அப்படிங்கிறதுனாலையும் சில பேர் புகார் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் சொன்னார். எல்லாத்தையும் தாண்டி தனிப்பட்ட முறையில காவல்துறை இருக்கக்கூடிய பெண்கள் உண்மையிலே சவுக்கு சங்கருடைய இந்த பேச்சால மனது பாதிக்கப்பட்டிருக்காங்க. அது ஒரு செயல் பேசும்போது, ஒரு வார்த்தை பேசும்போது, அது உண்மையா கூட இருக்கட்டும், ஒரு உண்மையை பேசும்போது அது உள்நோக்கத்தோடு பேசப்பட்டால் அது 1000 பொய்களுக்கு சமம். இன்டென்சிவா இதை பேசுவதால் தனிப்பட்ட முறையில ஒருத்தருடைய வாழ்க்கை நாசமா போகும், தனிப்பட்ட முறையில அவருடைய குடும்பம் கொலாப்ஸ் ஆகும். இதை பேசுவதால அவருடைய குடும்பத்துக்குள்ள குழப்பம் ஏற்பட்டு விவாகரத்து ஏற்படலாம், இல்லை மரணம் நிகழலாம், இல்லை அவருக்கு ஏதாவது நிகழலாம் என்கிற உள்நோக்கத்தோடு அதை முழுமையாக தெரிந்து கொண்டு ஒருவர் பேசுவார் என்றால் அது அப்பட்டமான அயோக்கியத்தனம். சவுக்கு சங்கர் அவர்கள் திட்டமிட்டு, அதாவது பிளான்ட் பண்ணி ஏடிஜிபி அருண் அவர்கள் குறித்து பேசியிருக்கிறார் என்பதுதான் இதுல மிக முக்கியமாக பார்க்க வேண்டியது. அதாவது பிளான் அவருக்கு தெரியும், இதை பேசுனா ஏதாவது ஒரு ஃபேமிலியில டிஸ்டர்பன்ஸ் வரும். ஏடிஜிபி அருணுக்குன்னு பிள்ளைங்க இருப்பாங்க, அவங்க குடும்பம் இருக்கும், அவங்களுடைய மாமனார் மாமியார் இருப்பாங்க, அவங்க மனைவியுடைய மாமனார் அப்பா அப்பா இருப்பாங்க, அவங்களுடைய சொந்த பந்தங்கள் இருக்கும். அப்போ அந்த எவ்வளவு பெரிய பின்னணி இருக்கும், அது எல்லாமே டிஸ்டர்ப் ஆகும். ஒரு உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடியவர் அவர் மீது ஏதாவது ஒரு அலிகேஷன் வைக்கப்பட்டு, ஒரு பெண் புகார் கொடுத்திருந்து, இல்லை ஒரு எஃப்ஐஆர் இருந்து, இல்லை நீதிமன்றத்தில் ஒரு அஃபிடவிட் போடப்பட்டு சவுக்கு சங்கர்கள் பேசியிருந்தா அது பிரச்சனையே இல்லை. உண்மையை தான் பேசியிருக்கான், ஒரு பெண்ணு புகார் கொடுத்துருக்குது, சவுக்கு சங்கர் பேசியிருக்காரு, நீங்க எப்படி தப்புன்னு சொல்லுவீங்க, சவுக்கு சங்கர் மேல எப்படி வழக்கு போடுவீங்க, உண்மையை பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஆனா எந்த புகாரும் இல்லாத, எந்த குற்றச்சாட்டும் இல்லாத, எந்த காவலரும் புகார் கொடுக்காத ஏடிஜிபி அருண் குறித்து இவர் வந்து பெண்கள் விஷயத்துல இப்படிப்பட்டவர், இவர் கூட நிறைய பெண் எஸ்ஐகளை லவ் பண்றாங்கன்னு சொன்னது வந்து அப்பட்டமான மிகப்பெரிய தவறு. அதனால தான் சவுக்கு சங்கர் மீது இத்தனை இடங்கள்ல புகார் வைக்கப்படுகிறது என்று உண்மையிலேயே பெண் காவலர்களும் உதவி ஆய்வாளர்களும் டிஎஸ்பியும் சவுக்கு சங்கர் பேசிய பேச்சில் மன உளைச்சலுக்கு ஆளாயிருக்காங்க. ஏற்கனவே பெண்கள் வந்து வேலைக்கு வர்றதுங்கிறது ரொம்ப குதிரை கொம்பு. இப்பதான் படிச்சு கொஞ்சம் கஷ்டப்பட்டு, அதுவும் காவல்துறையில உடல் தகுதியோடு அறிவு தகுதியும் பெற்றுக்கொண்டு ஆண் காவலர்கள் இருக்கிற இடத்துல ஆண்கள் சர்ச்சைக்குரிய இடங்க, அது ரொம்ப சென்சிட்டிவான இடம். திருட்டு பையன் வருவான், கஞ்சா குடிக்க வருவான், போதக்காரன் வருவான், எவ்வளவு பெரிய அக்யூஸ்ட் வருவான், 420 சீட்டிங் வருவான், பெண்களை கேவலமாக நடத்தியவன் வருவான், பெண்களை வந்து காம பார்வையோடு பார்க்கக்கூடியவன் வருவான். அப்படிப்பட்ட இடத்துல பெண் காவலர்கள் பணி செஞ்சு அந்த திருடங்களுக்கு மத்தியில் வேலை செஞ்சுட்டு வெளியே வர்றதுங்கிறது வந்து எவ்வளவு பெரிய விஷயம். அப்ப அவங்களுக்கு அங்க பாதுகாப்பா இருப்பதே ஒரு சில ஆண் காவலர்கள் தான். எல்லா இடங்களிலும் தவறு நடக்குன்னு நம்ம சொல்ல முடியாது. தவறு எங்கேயோ நடக்கலாம். தவறு என்பது விதிவிலக்கு. அந்த விதிவிலக்கே விதியாக மாற்ற முடியாது. அப்ப இந்த விடயத்துல பெண் காவலர்கள் உண்மையிலேயே, அதாவது உளமாறன்னு சொல்லுவாங்க இல்லையா, உண்மையிலேயே சவுக்கு சங்கருடைய பேச்சுல ஊண்டாயிருக்காங்க அப்படிங்கிறது தான் உண்மை. எனக்கு தெரிஞ்சு நிறைய என்னுடைய உறவினர்கள், உறவுக்கார பெண்கள் இப்ப காவல்துறை இருக்காங்க, அவங்க எடுத்து பேசியது என்பது என்னன்னா, பேசுறது ரொம்ப மனசு வலிச்சிருச்சு. எனக்கு ஏற்கனவே எங்களுக்கு மீது வெவ்வேறு பார்வைகள் வைக்கிறாங்க. வேலைக்கு போகிற பெண்கள்லாம் இப்படி தான் இருப்பாங்க, ஒரு பொதுவான ஒரு புத்தி இருக்குது. அதுவும் போலீஸ் வேலைக்கு போகிறவங்க இப்படி தான் இருப்பாங்க. நான் இரவு பணிகளுக்கு போகிறோம், அப்போ இவன் இப்படி பேசினான்னா நாங்கள் எப்படி நிம்மதியாக வேலை செய்ய முடியும், எங்களை பார்க்குற மக்களுடைய பார்வை எப்படி இருக்குன்னு கேட்டாங்க. உண்மையிலே பதிலே சொல்ல முடியலை. அந்த இடத்துல வந்து சவுக்கு சங்கர் பேசுனது அப்பட்டமான தவறு அப்படிங்கிறது உறுதி செய்யப்படுது. அதனால தான் பெண் காவலர்கள் வந்து அவ்வளோ தூரம் ஒரு விகரசா இறங்கி அங்கங்கே புகார் கொடுப்பதும், 17 பேர் தேசிய மகளிர் ஆணையத்தில் சவுக்கு சங்கருக்கு எதிராக புகார் கொடுத்திருக்காங்க. 17 பேர். இது வரைக்கும் தமிழ்நாட்டு அரசியல்ல அப்படி யார் மீதும் கொடுக்கல. நம்ம கேட்கலாம், திமுகவுடைய அன்பழகனுடைய மாநாட்டில் நடந்த 2 பெண் காவலர்ல ஒருத்தங்க இது பண்ணானே, அவனை ஏன் கொடுக்கல, அவன் யாருன்னே தெரியல. ஒரு திமுக விருகம்பாக்கத்தை சேர்ந்தவன் 2 பேர் 2 பெண் காவலர் இது பண்ணான், அவனுக்கு ரிமாண்ட் செய்யப்பட்டிருக்கிறான். ரிமாண்ட் செய்யப்பட்டு அவன் பெயிலில் வெளியே வந்துட்டான். ஆனால் அவனுக்கு ஏன் செய்யலை? பாக்ஸிங் போட்டாங்களா அங்கே ஏன் செய்யலை? ஒரு பியூட்டி பார்லர் அடிச்சான் அங்கே ஏன் செய்யலை நம்ம கேட்கிறோம். ஆனால் அது இவ்வளவு தூரம் சமூக வலைதளங்கள் மூலமாக பேசுவது பொருளாக மாறல. இவ்வளவு தூரம் வந்து அது ஒரு பெரிய ஊண்டிங்க ஒரு இண்டிவிஜுவலுக்கு நடந்தது, ஒரு தனிப்பட்ட இண்டிவிஜுவலுக்கு. ஆனால் இங்க அப்படி கிடையாது. இங்க ஒரு எஸ்ஐ ஒரு ஏடிஜிபி பேசியிருந்தா கூட விட்டுருக்கலாம். ஒரு குறிப்பிட்ட ஒரு ஸ்டேஷன்ல இருக்கக்கூடிய இந்த எஸ்ஐயை இந்த ஏடிஜிபி கூட இணைச்சு பேசியிருந்தா கூட அது 2 பேருக்குமான பிரச்சனையா இருக்கும். இது பொத்தாம் பொதுவா மொத்தமா சொன்னதுனாலதான் இங்க பிரச்சனை. 2 பேருக்கு நடந்ததை ஒட்டு மொத்தமா நடந்த மாதிரி சொல்லுவதும் 2 பேருக்கு நடந்ததா நடக்கலையாங்கிறது கூட தெரியாத விஷயத்தை பேசுறதுதான் இங்க மிகப்பெரிய பிரச்சனை. அதனாலதான் 17 பேர் தேசிய மகளிர் ஆணையத்துல சவுக்கு சங்கர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். 6 + 2 வழக்கு, 8 வழக்கு, குண்டர் சட்டம். அது மட்டும் இல்லாது இப்பொழுது தேசிய மகளிர் ஆணையத்தில் சவுக்கு சங்கர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கிற 17 காவல்துறை அதிகாரிகள், காவலர்கள் மட்டுமல்ல, காவல்துறை டிஎஸ்பி, இன்ஸ்பெக்டர் இது போன்ற அதிகாரிகளுடைய அழுத்தம் என்பது சவுக்கு சங்கருக்கு மிகப்பெரிய ஒரு எச்சரிக்கை மணி.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.